திருச்செந்தூரில் அருள்மிகு முருகப்பெருமானுடைய குடமுழுக்கு தமிழிலும் நடத்தப்படும்.
இந்த சேகர் பாபு எங்க ஒரு பிச்சை போடுறாரு தமிழில். என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியால கேட்கிறேன், இல்ல உங்க ஊர் ஆந்திரால கேட்கிறேன்? வெங்கடாசலபதி கோயில எங்களுடைய தாய்மொழியில நீங்க குடமுழுக்கு செய்யுங்க, இல்ல ஐயப்பன் கோயில்ல கேட்கிறேன்னா கேரளால, இல்ல ஒரிசால பூரி ஜெகநாதர் கோயில்ல கேட்கிறேன்னா, இது என் நாடு, இது என் நிலம், இறை என் இறை, என் மொழி, அதுல வழிபாடு செய்யுன்னா தமிழிலும் அப்படின்னா, சிங்கப்பூர்ல இருந்து நான் வானூர்தியில வந்தா தமிழ்ல அறிவிப்பு இருக்கும், மலேசியால இருந்து வந்தா தமிழ்ல அறிவிப்பு இருக்கும், அரபு நாடுகள் இருந்தா தமிழ்ல அறிவிப்பு இருக்கும். தமிழிலும் அதை ஏற்கிறேன். மலேசியால இருக்க எங்க பாட்டன் முருகன் கோயில்ல அவன் தமிழ்ல மந்திரம் சொல்றான். என் கோயில் நீங்க கோயில கட்டின வேறு சமஸ்கிருத மொழியில வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் தனது பதில் இருக்கா? தமிழிலும் அப்படின்னு என்ன அர்த்தம்? பிச்சை போடுறீங்க எங்களுக்கு பிச்சை. திருச்செந்தூர் எங்கள் மூதாதை திருமுருக பெருமானின் கோயில்ல கோயில் கோபுரத்துல உச்சில என் தாய்மொழி ஒலிக்கணும். ஒலிக்குமா இல்லையா? அதான் கேள்வி. நீ சும்மா ஒரு அரங்கத்துல உட்கார்ந்துட்டு ஓதுவார வச்சு கந்தர் அனுபூதி பாடுவேன், நான் திருப்புகழை பாடுவேன், திருமுருகாற்று இப்ப பன்னீர் திருமுறை ஓதுவேன், அது ஓது ஓதாம போ. மேல கோபுர உச்சியில கலசத்துல என் தாய்மொழி ஒலிக்குமா ஒலிக்காது? இதுதான் பேச்சு. இப்ப 76 குண்டத்துல எத்தனையில என் தாய்மொழியில நீ ஓதுவ தானே?